அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு சில நாட்களாக நாம் பரக்கத்தை குறித்தும் எந்தெந்த காரியங்களில் எந்தெந்த பொருட்களில் அல்லாஹ் பரக்கத் செய்திருக்கிறான் என்பதை குறித்தும் நாம் நிறைய செய்திகளை பார்த்தோம். இதற்கு பிறகு அந்த பரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கான வழிகள் என்ன என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கி எல்லாருமே பரக்கத் வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். பரக்கத்தை அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அந்த பரக்கத்து எப்படி கிடைக்கும்? வெறுமனே அல்லாட்ட வந்து பரக்கத்தை கொடு, பரக்கத்தை தா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தால் மட்டும் கிடைச்சிருமா? அல்லது எனக்கு பரக்கத்துக்காக துவா செய்யுங்க அப்படின்னு மற்றவங்கள்ட்ட சொல்கிறதுனால மட்டும் கிடைச்சிருமா என்றால் இல்லை. அதுவும் ஒரு காரணமாக இருந்தாலும் பரக்கத்தை பெற்றுத்தரும்படியான சில அம்சங்கள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. குர்ஆனிலும் இருக்கிறது, ஹதீஸிலும் இருக்கிறது. அதை நம்ம செய்யும் பொழுது தான் அல்லாஹு தஆலா நம்ம வாழ்க்கையில் நிறைவான பரக்கத்துகளை நமக்கு தருவான். அந்த அடிப்படையில் பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய காரியங்களில் முதன்மையானது என்ன அப்படின்னு சொன்னால் இறையச்சம், அல்லாஹுவை பயந்து நடக்கக்கூடிய வாழ்க்கை. எல்லா காரியத்திலும் அல்லாஹுவை அஞ்சி நடக்க வேண்டும். ஒவ்வொரு கடமைகளிலும் பேணுதலாக இருக்க வேண்டும். நன்மைகளை ஏவ வேண்டும், தீமைகளை தடுக்க வேண்டும். அல்லாஹு ஏவிய விஷயங்களை செய்ய வேண்டும், தடுத்த விஷயங்களிலிருந்து தவிர்த்து நடக்க வேண்டும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் அல்லாஹிற்கு பிடித்தமான, அல்லாஹு பொருந்தி கொள்ளும்படியான வாழ்க்கை வாழ வேண்டும். அத்தகைய மனிதர்களுக்கு ரிசுக் அளிப்பதற்கு அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். அவனுக்கு பிடிச்ச மாதிரி நாம் வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையானதை அல்லாஹு தஆலா நிறைவாகவே தந்து விடுவான். ஏன்னா அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இன்ன வலியி அல்லாஹுல்லதி நஸ்ஸலல் கிதாப். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லும்படி சொல்கிறான், இன்ன வலியி, என்னுடைய உதவியாளன் யார் அப்படின்னா அல்லாஹுல்லதி நஸ்ஸலல் கிதாப், இந்த வேதத்தை இறக்கி அருளைய அல்லாஹு தான் எனக்கு உதவியாளன். எனக்கு மட்டுமல்ல, வஹுவ யதவல்ல சாலிஹீன், நல்லோர்களுக்கு உதவி செய்வதற்கு அவன் பொறுப்பெடுத்து கொ பொறுப்பெடுத்துக் கொள்கிறான், நல்லோர்களுக்கு அவனே பொறுப்பாளனாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லும்படி அல்லாஹ் உத்தரவிடுகிறான். நல்லோர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா பரக்கத்துகளை நிறைவாக தந்து விடுகிறான். அவனுக்கு பிடிச்ச மாதிரி நாம் வாழணும், அவன் ஏவிய விஷயங்களை செய்யணும், அவனுடைய கடமைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு ஹதீஸில் வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸே குதுசி என்று சொல்லப்படுகின்ற அல்லாஹ் நேரடியாக சொன்ன அந்த விஷயத்தை நமக்கு சொல்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், எப்ன ஆதம், மனிதனே, தஃபர்ரகுல் இபாதத்தி, என்னை வணங்குவதற்கு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய நேரங்களில் நீ என்னை வணங்குவதற்கென்று நேரத்தை ஒதுக்கிக்கொள். எவ்வளோ காரியங்களுக்காக நீ நேரத்தை ஒதுக்குற, என்ன வணங்குறதுக்கும் நீ நேரத்தை ஒதுக்கிக்கோ. அப்படி செய்தால் அம்ல சதரக்க கைனன், செல்வத்தால் உன்னுடைய உள்ளத்தை நான் நிரப்பமாக்கி விடுவேன். உன்னுடைய உள்ளத்தில் செல்வம் இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இருப்பதை கொன்று போதிமாக்க கொள்ளக்கூடிய தன்மை உனக்கு வந்துடும். அல்லாஹ் எதை கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய தன்மை வந்துடும். அதுதான் மிகப்பெரிய செல்வம். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அல் கினா கினன் நஃப்ஸ், நிறைய பணம் இருக்கிறதுக்கு பேர் செல்வம் இல்லை. போதும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் நினைக்கிறான் அப்படின்னா அதுக்கு பேர் தான் செல்வம். அந்த செல்வத்தை உனக்கு நான் தந்துடுவேன்னு சொல்கிறான் அல்லாஹ். மேலும் அசுத்த ஃபக்ரக், உன்னுடைய ஏழ்மையை நான் தடுத்து விடுவேன். வாழ்க்கையில் ஏழ்மை வராமல் நான் பாதுகாத்துருவேன். எப்போ? என்னை வணங்குவதற்கென்று நீ நேரத்தை ஒதுக்கினால். அப்போ அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நம்ம வாழ்க்கையில் பரக்கத் செய்ய ஆரம்பிச்சிருவான். எதிர்பார்க்காத புறத்திலிருந்து ரிசுக்குகளை அல்லாஹ் வழங்க ஆரம்பித்து விடுவான். இது நாம் நம் வாழ்க்கையை அப்படி அமைத்து கொள்ள வேண்டும். நம் பிள்ளைகளுக்கும் அப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். தக்குவாவுடைய வாழ்க்கை, இரையச்சமுடைய வாழ்க்கை, அல்லாஹ்வை பயந்து நடக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை நம் பிள்ளைகளுக்கும் கொடுத்துடணும். கொடுத்துட்டா பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம் பிள்ளைகளுக்கு எதுவுமே நான் சேர்த்து வைக்கலையே, பிள்ளைகளுக்கு நான் எதையுமே விட்டுட்டு போகலையே, அவன் எப்படி இருப்பானோ அப்படிங்கிற கவலை, அச்சம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா அவன்கிட்ட இரையச்சம் இருந்தால் அவனுக்கு அல்லாஹ் பொறுப்பாளன் ஆயிடுவான். அவனை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய விஷயம் தேவையில்லை. வரலாறுகள் நமக்கு அதற்கு சான்றாக இருக்கிறது. அப்பாசிய ஹலீஃபாக்களில் இரண்டாவது ஹலீஃபாவாக பொறுப்பெடுத்து கொண்டவர் அபூ ஜாஃபர் அல் மன்சூர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆட்சியாளர். அவர் ஆட்சிக்கு வர்றாரு. ஆட்சிக்கு வந்தவுடனே மக்கள் எல்லாம் அவரை சந்திப்பதற்கு, அவரை சந்தித்து வாழ்த்து சொல்வதற்கு வருகிறார்கள். அதில் முகாத்தில் இப்னு சுலைமான் என்ற ஒரு இறைநேசரும் வருகிறார் அந்த ஆட்சியாளரை சந்திக்கிறதுக்கு. அவர் எதுக்கு வர்றார் அப்படின்னு சொன்னால், நல்ல விஷயங்களை போதிக்கிறதுக்கு, அவருக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்துவதற்கு, அல்லாஹ் ரசூலை பற்றி சொல்வதற்கு வருகிறார். அவர் இறைநேசர். அப்போ ஆட்சியாளராக வந்திருக்கக்கூடிய அபு மன்சூர், அபு ஜாஃபர் மன்சூர் அவர் சொன்னார், எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்க, எனக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணுங்க, நான் ஆட்சிக்கு புதுசாக வந்திருக்கேன், நீங்கள் ஏதாவது அட்வைஸ் பண்ணீங்கன்னா அதன்படி நான் என் வாழ்க்கையை அமைச்சுக்குவேன், ஆட்சியை நான் வந்து சரியாக நடத்திக்குவேன், ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னாங்க.
இப்போ முகாத்தில் இப்னு சுலைமான் கேட்டாங்க, அஇதுக பிமா ராய்து அவு பிமா சமிஅத்து, நான் பார்த்ததை கொண்டு உனக்கு உபதேசம் செய்யட்டுமா அல்லது நான் செவி வழியாக கேட்டதை கொண்டு உனக்கு உபதேசம் செய்யட்டுமா? நிறைய நல்ல விஷயங்கள் நான் கேட்டிருக்கேன், அதை உனக்கு சொல்லணுமா, கண்கூடாக நேரடியாக பார்த்த விஷயங்களை கொண்டு உனக்கு அட்வைஸ் செய்யட்டுமான்னு கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் நேரடி எதை பார்த்தீங்களோ அதை எனக்கு சொல்லுங்கள், அதுதான் என் வாழ்க்கையில் நல்ல ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னாங்க. அப்போ அவங்க சொன்னாங்களாம், உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி, இரண்டாம் உமர் என்று போற்றப்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாடி ஆட்சி செய்த ஒரு சிறந்த ஆட்சியாளர். அவருக்கு பதினோரு மக்கள், பதினோரு பிள்ளைங்க, பதினோரு பிள்ளைங்க இருந்தாங்க. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி வஃபாத் ஆகும் பொழுது கரெக்டாக பதினெட்டு தீனாரை தான் விட்டுட்டு போனார். அவருடைய சொத்து அப்படின்னா வாரிசுகளுக்கு அவர் விட்டுட்டு போன சொத்து பதினெட்டு தீனார். ஆனால் இருக்கக்கூடிய பிள்ளைங்க எத்தனை பேர்? பதினோரு பேர். இதில் அஞ்சு தீனார் வந்து கஃன் துணி வாங்குறதுக்கு சரியாக போச்சு. மீதி நாலு தீனார் குழி வெட்டுறதுக்கு சரியாக போச்சு. ஒம்பது தீனார் போயிடுச்சு. மீதி ஒம்பது தீனார் தான் இருக்குது. ஆனால் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பதினோரு பேர். அந்த ஒம்பது தீனாரை தான் பதினோரு மக்களுக்கு பங்கு வச்சு கொடுத்தாங்க. இது உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவங்களுடைய வாழ்க்கை குறிப்பு அவங்க சொல்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு ஆட்சியாளரும் வஃபாத்தானார். அவர் யார் அப்படின்னு சொன்னால், பனு உமையா ஆட்சியாளர்களில் பத்தாவது ஹலீஃபாவாக வந்தவர் ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் என்பது அவருடைய பெயர். அவருக்கும் அதே மாதிரி பதினோரு மக்கள், பதினோரு பிள்ளைங்க. ஆனால் ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் லட்சக்கணக்கான தீனார்களை விட்டுட்டு போனார். நான்கு மனைவிமார்கள் அவருக்கு. ஒவ்வொரு மனைவிக்கும் எட் எண்பதாயிரம் தீனார் சொத்து கிடைச்சிச்சு அவர் வஃபாத்தான பிறகு. ஒவ்வொரு மனைவிக்கும் எண்பதாயிரம் தீனார். பதினோரு பிள்ளைங்களை ஒவ்வொருத்தவங்களுக்கும் லட்சக்கணக்கான தீனாரை விட்டுட்டு போனார். ரெண்டு பேருடைய வாழ்க்கை குறிப்பை எடுத்து காட்டினார். இதில் நான் என்னுடைய லைஃப்பில் நேரடியாக பார்த்த ஒரு காட்சியை உங்களுக்கு சொல்கிறேன். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய பிள்ளைங்களுக்கு வெறுமனே ஒம்பது தீனாரை விட்டுட்டு போனாரா இல்லையா? அவருடைய பிள்ளைங்களில் ஒருத்தரை நான் பார்த்தேன், அல்லாஹ்வுடைய பாதையில் நூறு குதிரைகளை சதக்கா செய்தார். பிற்காலத்தில் நூறு குதிரைகளை சதக்கா செய்வதை நான் பார்த்தேன். ஆனால் லட்சக்கணக்கான தீனார்களை விட்டுட்டு போன அந்த ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக்கினுடைய பிள்ளைகளில் ஒருத்தரை நான் பார்த்தேன், ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு இருந்தார். கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அவரும் ஆச்சரியப்பட்டார், என்ன ஒன்றுமே விட்டுட்டு போகாத அந்த ஆட்சியாளருடைய பிள்ளைங்க வந்து நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்க, லட்சக்கணக்கான தீனார்களை சொத்தாக தன் வாரிசுகளுக்கு விட்டுட்டு போன அந்த ஆட்சியாளருடைய பிள்ளைங்க ரோட்டில் நின்று பிச்சை எடுக்கக்கூடிய நிலைக்கு எப்படி போனாங்க என்று ஆச்சரியப்பட்டார். அப்பொழுதுதான் ஒரு நிகழ்வை சொல்லி காட்டினார். அப்துல் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி வஃபாத்தாகக்கூடிய அந்த நேரத்தில் சில பேர் வந்து கேட்டாங்களாம், கலீஃபா அவர்களை பதினோரு பிள்ளைங்களை விட்டுட்டு போகிறீங்க, அவங்களுக்கு எதுவுமே நீங்கள் நீங்கள் கொடுக்கலையே, சொத்தாக பிள்ளைகளுக்கு வாரிசாக ஏதாவது கொடுக்கணுமா இல்லையா, வராசத்தா எதுவுமே நீங்கள் விட்டுட்டு போகலையே, எப்படி அவங்க வாழ்க்கை அவங்களுடைய பிற்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அழகான ஒரு வார்த்தை சொன்னாங்களா, என்னுடைய பிள்ளைகள் ஒன்று நல்லவங்களாக இருக்கணும் அல்லது பாவம் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். நல்லவங்களாக இருந்தால் நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்களுக்கு அல்லாஹ்வே பொறுப்பெடுத்துக்குவான், அவங்களுக்கு அல்லாஹ் ரிசுக்கை வழங்கிடுவான். கெட்டவங்களாக இருந்தால் அவங்களுக்காக நான் எதுக்கு ரிசுக்கை விட்டுட்டு போகணும், எதுக்கு நான் வந்து சொத்தை விட்டுட்டு போகணும், அவன் பாவம் செய்வான், குற்றம் செய்வான், அல்லாஹ்வுக்கு மாறு செய்வான், அதுக்கு வந்து என்னுடைய சொத்தை பயன்படுத்துவானா, அவனுடைய பாவத்தில் நானும் கூட்டாளி ஆயிடுவேன். கெட்டவனாக இருந்தால் நான் விட்டுட்டு போக மாட்டேன் கண்டிப்பாக, நல்லவனாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் பாதுகாத்துக்குவான் அவனை. அதனால் நான் கவலை, என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி கவலைப்படலை அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு வரலாற்று குறிப்பு இப்படி சொல்லுகிறது, உங்களுடைய பிள்ளைகளுக்கு எதை நீங்கள் விட்டுட்டு போகிறீங்கன்னு கேட்கும் பொழுது நான் இறையச்சத்தை விட்டுட்டு போகிறேன், என் பிள்ளைகளுக்கு இறையச்சம் இருக்குது, அல்லாஹ் பயந்து நடக்கக்கூடிய அந்த பக்குவப்பட்டவர்களாக என் பிள்ளைங்க இருக்கிறாங்க, அதனால் என் பிள்ளைகள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் தான் ரொம்ப குறைவான சொத்துக்களை இந்த பிள்ளைகளுக்கு விட்டுட்டு போனாலும் அவங்க பிற்காலத்தில் எக்கச்சக்கமான விஷயங்களை, பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் சதக்கா செய்கிற அளவுக்கு தன்னிறைவான பரக்கத்தான வாழ்க்கை வாழக்கூடிய மக்களாக இருந்தார்கள். ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் தன்னுடைய பிள்ளைங்களை ஒழுங்காக வளர்க்கலை, அதனால் லட்சக்கணக்கான தீனாரை விட்டுட்டு போயும் கடைசியில் ரோட்டில் நின்று பிச்சை எடுக்கக்கூடிய நிலைக்கு வந்தார்கள். வாழ்க்கையில் பரக்கத்து இல்லாமல் போச்சு. அப்போ தக்குவா இருந்தால், அல்லாஹ்வை பயந்து நடக்கக்கூடிய வாழ்க்கை இருந்தால் வாழ்க்கையில் அல்லாஹ் நிறைவான பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்துருவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு காரியங்களிலும் அவனை அஞ்சி நடக்கக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.